அதாவது தூங்கா நகரம் அப்படின்னு போற்றக்கூடிய ஒரு நகரத்துல வந்து செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க. உலகத்துல எவ்வளோ இஷ்யூஸ் வரும், இந்தியாக்குள்ள கூட நிறைய இஷ்யூஸ்லாம் வரும். அப்போ கூட நம்ம எல்லாருமே ஒன்னா நின்று as a Indian, as a Tamil Nadu சிட்டிசனா நிறைய விஷயங்கள் நம்ம ஒன்னா நின்று பண்ணிருக்கோம். பட் அப்படிப்பட்ட நம்ம ஊர்ல வந்து ஒரு ரிலீஜியஸ் இஷ்யூக்காக ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது, அது அதுக்கு ஒரு இமேஜினே பண்ணிருக்க மாட்டோம். அந்த மாதிரி இப்ப நடந்திருக்கு. மதுரை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சங்கீதா அவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி ஃபோரை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க நேத்தில இருந்து. இன் மண்டே டியூஸ்டே இந்த டூ டேஸ் வந்து மிட் வரைக்கும், டியூஸ்டே நைட் வரைக்கும். இதை தவிர்த்து மதுரை மாநகரம் வழக்கம் போல தூங்கா நகரமா தான் இயங்கிட்டு இருக்கு. Section one forty four of C G P C implemented in Madurai. நம்ம மதுரை, அதாவது தூங்கா நகரம் அப்படின்னு போற்றக்கூடிய ஒரு நகரத்துல வந்து செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க. இதெல்லாம் கேள்விப்படும் போது இல்லை கேட்கும் போது இல்லை யார் மூலியமா சொல்லும் போதுல நம்ம மதுரையில இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள்லாம் வந்திருக்கு. பட் இந்த சென்சிட்டிவ் இஷ்யூ வந்து ஒரு ரிலீஜியஸ் ஓரியன்டா, for example Hindu and Muslim அப்படின்னும் போது நம்ம தமிழ்நாடு எந்த ஏரியா எடுத்தாலும் சரி, ஒரு ஹிந்து ஒரு முஸ்லீம் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் செட் பண்றது நம்ம ஊரு, நம்ம மக்கள். உலகத்துல எவ்வளோ இஷ்யூஸ் வரும், இந்தியாக்குள்ள கூட நிறைய இஷ்யூஸ்லாம் வரும். அப்போ கூட நம்ம எல்லாருமே ஒன்னா நின்று as a Indian, as a Tamil Nadu சிட்டிசனா நிறைய விஷயங்கள் நம்ம ஒன்னா நின்று பண்ணிருக்கோம். பட் அப்படிப்பட்ட நம்ம ஊர்ல வந்து ஒரு ரிலீஜியஸ் இஷ்யூக்காக ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது, அது அதுக்கு ஒரு இமேஜினே பண்ணிருக்க மாட்டோம். அந்த மாதிரி இப்ப நடந்திருக்கு. ஸோ இஷ்யூ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருப்பரங்குன்றத்துல வந்து கீழே கோயில், அறுபடை வீடு கோயில், மேல வந்து சிக்கந்தர் தர்கா, அதை தவிர்த்து வந்து ஜெயினிசம், ஜெயின் பெட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில இடங்கள் இருக்கு. ஸோ இந்த மலை அப்படின்றது வந்து இதுலயுமே நம்மளோட வேற்றுமையிலையும் ஒரு ஒற்றுமை அப்படின்ற மாதிரி முஸ்லிம்களுக்கான இடமும் இருக்கு. அதே சமயம் வந்து இந்துக்களுக்கான இடம், ஜெயினிசத்துக்கான இடம், இப்படி வந்து பலதரப்பட்ட இடம் இருக்கிறதுனால இந்த மலைக்கான பிரச்சனை வரும்னு சொல்லி கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு முன்னாடியே கேஸ் போட்டு யார் யாருக்கு எந்தெந்த இடம் அப்படின்னு சொல்லி பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்ப இஷ்யூ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தர்கா வந்து மலையோட மேல் பகுதியில இருக்கு, கோயில் வந்து கீழ்ப்பகுதியில இருக்கு. ஸோ மலைக்கு மேல வந்து இந்த சிக்கந்தர் தர்கா அப்படின்ற ஒரு இடத்துல வந்து சிக்கந்தர் அப்படின்றவருக்கு வந்து ஒரு ஃபெஸ்டிவல் வருஷம் வருஷம் நடக்குமா. ஸோ அந்த ஃபெஸ்டிவலுக்காக வந்து டிசம்பர் மாசம் ஆடுகளை கூட்டு போயிருக்காங்க. கூட்டு போகும்போது அங்க இருக்கிற கழகத்தை சேர்ந்த சில பேர் வந்து இதை கூட்டுட்டு போக கூடாது, ஆடுகள் எல்லாம் கூட்டு போக கூடாது, இந்த ஹிந்துவோட ஹிந்து சமயத்தோட ரிச்சுவல்ஸ் வந்து நீங்க பின்பற்றணும், ஸோ நீங்க வந்து இதை கூட்டு போனா இதோட புனிதத்தன்மை போயிடும் அப்படின்ற மாதிரி சில மாற்று கருத்துக்கள், சண்டைன்னு சொல்ல முடியாது, மாற்று கருத்துக்கள் இருக்கு. ஸோ அவங்க சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட இடம் என்ன இருந்தாலும் ஒரு கோர்ட் ஒரு தீர்மானிச்சு ஒரு ஒரு சில இடம்லாம் பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களோட இடத்துல அவங்க அந்த விஷயம் பண்ணிக்கிறாங்க, உங்களோட இடத்துல நீங்க இந்த விஷயம் பண்ணிக்கிறீங்க, நாங்க இதை இடை இடையில வரல அப்படின்ற மாதிரிதான் நூறு வருஷமா இந்த பாரம்பரியம் எல்லாம் நிறைய போயிட்டு இருந்திருக்கு. யாரும் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. ஸோ என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாங்க வந்து இதை எதிர்த்து ஒரு போராட்டம் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போராட்டம் அப்படின்றது வந்து பொதுவா போலீஸ் பர்மிஷன் கண்டிப்பா வாங்கணும். ஸோ போலீஸ் பர்மிஷனுக்காக போயிருக்காங்க. போலீஸ் அலோ பண்ணல, பர்மிஷன் கொடுக்கல. இதை மீறி நாங்க வந்து கண்டிப்பா பண்ணுவோம் அப்படின்னு இந்து முன்னணி கழகம் சொல்லவே மதுரை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சங்கீதா அவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி ஃபோரை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க நேத்திலேருந்து. இன் மண்டே டியூஸ்டே இந்த டூ டேஸ் வந்து மிட் வரைக்கும், டியூஸ்டே நைட் வரைக்கும். ஸோ இதுதான் எக்ஸாக்ட் இஷ்யூ. இதை தவிர பெரிய இஷ்யூஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. ஏன் சொல்றேன்னா, இதை தவிர்த்து செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அப்படின்றது என்ன, நிறைய நம்ம பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். இன்ஃபேக்ட் நம்ம கர்ஃபியூ லெவல்ல வந்து நிறைய கொரோனாலேயே பார்த்ததுனால செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அதை கம்ப்ளீட் பண்ண கம்பேர் பண்ணும்போது, எதை கொரோனா கர்ஃபியூ கம்பேர் பண்ணும்போது இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நாலு பேர் சேர்ந்து நடக்க கூடாது. அதே சமயம் யாராவது சந்தே சந்தேகத்திற்கு இடமா இருந்தாலோ, கும்பலா நபர்கள் வந்து கையில ஆயுதத்தோட இருந்தாலோ லட்டி சார்ஜ் பண்ணலாம், கண்ணீர் புகை குண்டுகள் போடலாம். ஸோ வந்து போலீஸுக்கு வந்து அவங்களோட ஹேண்ட்ஸ் வந்து ஓங்கி இருக்கும். எந்த டிசிஷன் ஒன்னாலும் அந்த இடத்துல மக்களுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் பிரச்சனை இல்லாம எந்த ஒரு டிசிஷனும் அந்த இடத்துல போலீஸ் எடுக்கிறதுக்கான ரைட்ஸ் இருக்கு. ஸோ இதுதான் செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி ஃபோர், இதுதான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை தவிர்த்து மதுரை மாநகரம் வழக்கம் போல தூங்கா நகரமா தான் இயங்கிட்டு இருக்கு. Yes, Tamil Nadu is and best example to set that religious is doesn't a matter.